கத்தரும் லட்சிகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடை இணையற்ற நாமத்தினாலே ஜெயமுள்ள வாழ்க்கையை ஓலி சார்பாக முழுவரின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்குத்தம் என்னவென்றால் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எண்பத்தி நான்காம் வசன பின்பகுதி சொல்கிறது என்னை துன்பப்படுத்துவர்களுக்கு நீ எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர் என்று வேதம் சொல்கிறது கத்தருடைய பிள்ளைகளே சங்கீத நூற்று பத்தொம்போது எண்பத்தி நான்கு பின்பகுசுவை என்னை துன்பப்படுத்துவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாயத்திற்பி செவீர் நீங்கள் அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது பல விதமான காரணமில்லாமல் சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள் காரணமே ஒன்றுமே இருக்காது தேவையில்லாமல் சத்திரக்கள் ஆகி நமக்கு விரோதமாக என்ன பண்ணுறாங்கன்னா பகைக்கிறார்கள் பகைக்கிறார்கள் அவளுக்கு எப்பொழுது நியாயத்திற்கே செய்வீர் காரணமே இருக்காது பக்கத்து வீட்டில் அவங்க இவங்க எல்லாம் நம்ம குரதமாக எழும்பிறார்கள் காணமில்லாமல் கூட பிறந்த சகோதரர்கள் கூட பிறந்த சகோதரிகள் அது மாத்திரமல்ல நண்பர்கள் இவ்வளோ ரொம்ப க்ளோஸாக பழகினவங்க நம்ம குரதமாக எழும்பும் பொழுது நம்மால் தாங்கி கொள்ளவே முடியாது கடத்துடைய பிள்ளைகளே அறுபத்தொன்பதாம் சங்கீத நான்காம் வசனம் சொல்கிறது நிமித்தம் இல்லாமல் என்னை பாய்க்கிறவர்கள் என் தலைமையிலும் அதிகமாக இருக்கிறார்கள் வீணாக சத்திருக்கிறாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் வளர்த்திருக்கிறார்கள் நான் எடுத்து கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று வேதம் சொல்கிறது கடத்தலுடைய பிள்ளைகளே நிமித்தம் இல்லாமல் காரணமில்லாமல் என்ன பண்ணாங்களா பகை வருகிறது காணுமே ஒன்றுமே இல்லை பகைக்கிறார்கள் அது மாத்திரமல்ல என் தலைமுறையிலாம் எப்படி இருக்காங்கன்னா அதிகமாக இருக்காது வீணாக சத்துருக்களாகிய என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறார்கள் எப்படி இருக்காங்கன்னா வளர்த்துருக்கிறார்கள் அநேக நேரங்களிலே நாம் பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப எழும்புகிறார்கள் நமக்கு ரொம்ப தேவையில்லாத பொய்யான குற்றச்சாட்டு சொல்கிறார்கள் காணலாமல் தேவையில்லாமல் வார்த்தைகளை பேசி எண்ணி நகையாளர்கள் அப்படிப்பட்ட மனிதர்கள் நன்றாகத்தான் இருக்க நாம் யோசிக்கிறோம் நன்றாக தான் இருப்பாங்க வளர்த்து தான் இருப்பாங்க தான் இருப்பாங்க துன்மார்க்கர் புல்லை போல் செடித்தார்கள் ஒரு நாள் ஒன்று வரும் அது தீந்து போகும் எனக்கன்மான கற்றுட பிள்ளைகளே கர்த்த நம்மை சிங்காசனத்தில் அமர பண்ணுவார் எனக்கன்மான கத்தோட பிள்ளைகளே நீதிமான் எப்படி இருப்பாங்க கேட்டிங்கன்னா பனையை போல செழிப்பான் அல்ல லோயா அநேக நேரங்களில் வேதனை வழியாகி போய்கொண்டிருக்கீங்களா துக்கத்தின் வழியாகி போய்கொண்டிருக்கீங்களா ரொம்ப க்ளோஸாக பழகிட்டே மருந்தேன் அவங்க தான் எனக்கு என்ன பண்ணாங்க காரணம் இல்லாமல் சத்துருவுக்காக மாறினார்கள் தாவியருடைய அனுபவம் அப்படித்தான் கத்தருடைய பிள்ளைகளே அவனுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது சத்துருக்கள் அதிகமாக இருந்தார்கள் சவுல் காரணமில்லாமல் அவன் பகித்தான் சொந்த மகன் அப்சரம் அவனுக்கு குரமாக எழுமினான் சீமையை ஒரு பக்கம் தோஷிக்கிறான் காணமே இல்லை எனக்கு அன்பான கத்தருடைய பிள்ளைகளே நீங்களும் வழிப்பட்ட சூழ்நிலையில் போய்கொண்டிருக்கிறீர்களா நீங்கள் யாரை நம்பினீர்கள் அவர்களே உங்களுக்கு எழும்புகிறார்களா நிந்திக்கிறாங்களா அவமானப்படுத்துறாங்களா உங்களுக்கு தேவையில்லாமல் பகையாகி உங்களுக்கு எழுமிக் கொண்டிருக்காங்களா அடுவரை நீங்க எப்படியா எப்பப்பா நியாயம் செய்வீங்க காணாமல் பகிர்ச்சிட்டாங்களப்பா என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியல என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை அவ்வளோ க்ளோஸ் பழகிட்டோம் அவர்கள் தான் எனக்கு விரோதம் எழுந்து எழும்பினார்கள் சங்கீதம் ஐம்பத்தி பன்னிரெண்டு வருஷம் சொல்கிறது என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல அப்படி இருந்தால் சகிப்பேன் எனக்கு விரோதமாய் பெரிய பாட்டினவன் பயங்கர அல்ல அப்படி இருந்து அவனுக்கு மறைந்திருப்பேன் எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன் என் தோழன் என்னோட ஃப்ரெண்டு எனக்குருதமாக எழுமினா பிரதர் நான் எப்படிப்பட்டவன் கேட்டிங்கன்னா எனக்கு சமமான மனுஷன் என் வழி காட்டி எனக்கு ஆலோசனை கொடுப்பான் எப்படி எப்படி சரி ஆலோசனைலாம் கொடுப்பான் அவன் தான் எனக்கு உருதமாக எழும்பிருக்கிறான் யாரும் கேட்டிங்கன்னா என்னுடைய சோழன் என்னுடைய ஃப்ரெண்டு நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடே தேவாலயத்துக்கு போனோம் தேவாலயத்துக்கு போனோம் கூட்டத்தோடே போனோம் ஏன்னா அவர் ஆவிக்குரிய நண்பன் தான் மற்றவனடா பரவாயில்ல அவர் ஆவிக்குரிய நண்பன் சர்ச்சைக்கு ஒன்றா தான் போ தான் வருவோம் ஒன்றா தான் படிச்சோம் ஒன்றா தான் படிச்சோம் ஒன்னாதான் படிச்சு அப்படிப்பட்ட உன் நண்பர்கள் தான் உன்னை குரதமாக எழும்புகிறார்கள் கூட்டத்தோடு தெய்வாலயத்துக்கு போனோம் அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே வேதனை சொல்கிறது அந்தி சந்தி மத்தியான வேலையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன் அவர் என் சத்தத்தை கேட்பா அல்லாம் இதுவரைக்கும் சத்தம் கேட்கப்படவில்லை என்று சொல்லி கொண்டிருக்கீங்களா இந்த செப்டம்பர் மாதத்தில் கத்தர் சொல்கிறாரு உன் சத்தத்தை கேட்கும்படி நீ வடுக்கிற ஒவ்வொரு கண்ணிற்கும் பதில் கொடுக்கும்படி ஐ அவருடைய செவியை சாய்த்து சத்தத்தை கேட்கிறார் திரளான கூட்டமாய்கோடி என்ன பண்ணலாம் என்னோடு எதிர்த்தார்கள் பிரதர் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை தாங்க முடியவில்லை திரளான கூட்டத்தார் என்ன பண்ண கூட்டமாய்க்கோடி என்னோடு எதிர்த்தார்கள் என்று சொல்லப்படுறது பதினெட்டாம் வசனத்துல இருபத்தாறு வசனம் சொல்கிறது அவன் வாயின் சொற்கள் வெண்ணெய் போல் மெதுமானவைகள் அவன் இருதயமோ யுத்தம் அவன் வார்த்தைகளை எண்ணையிலும் மிருதானவைகள் ஆனாலும் அவைகள் உருவின பட்டயங்கள் உருவின பட்டயங்கள் சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தொன்னு சொல்கிறது போ நல்லா பேசுற பிரத நல்லா பேசுறான் ஆனால் உள்ளத்திலே என்னை குறித்து தேவையில்லாத காரியங்களை மற்ற இடத்துல போய் தூற்றித் தருகிறான் இதனால் தாங்கவே முடியல பிரதை தாங்க முடியவில்லை என்று சொல்லிக்கொண்டிருக்கீங்களா கத்த சொல்கிறார் உன் ஜெபத்தை நான் கேட்க போகிறேன் உனக்கு நான் நியாயம் செய்ய போகிறேன் என்னை துன்பப்படுத்தவர்களுக்கு செய்வீர் என்று கேட்கிறீர்களா சீக்கிரத்தில் பொய்யான வழக்கு போட்டு உங்களை மடங்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்காங்களா கவலைப்படாதீர்கள் எத்தனை கோர்ட் கேஸ் அடைந்து உங்களுக்கு எழுமினால் உங்களை மேற்கொள்ள முடியாது ஏன் என்று சொன்னால் சேனைகளின் கத்தர் நம்மோடு இருக்கிறார் யா நமக்கு உயர்ந்தடைக்கிடமானவர் அதுல ஓய்யா வேதம் சொல்கிறது எஸ்ஐ அஸ்வ புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது கத்தர் என்ன பண்ணுறதா நமக்காக வழக்காடுகிறார் கத்தர் வழக்காக எழுந்திருந்த ஜனங்களை நாயன் தீர்ப்பார் நாயந்திற்கு நிற்கிறார் அவரே எழுந்திருக்கிறார் கத்தர் வழக்காட எழுந்திருந்து ஜனங்களை நியாயம் திருக்க நிற்கிறார் நமக்காக கத்த நிற்கிறாரு வழக்காட நிற்கிறாரு எனக்கு எப்பொழுது நியாயம் கிடைக்கும் இந்த காரியத்துக்கு வந்து எப்பொழுது நியாயம் கிடைக்கும் என்று சொல்லி வேதனைப்பட்டு அழுது கொண்டு இருக்கீங்களா கத்த சொல்கிறார் நான் அவளை நியாயம் திருப்பேன் சத்துருக்களுக்கு நியாயம் திருப்பேன் உன்னை யார் உங்களுக்கு குறைமை எழுமினார்கள் நண்பராக இருக்கலாம் உற்சாக உறவினா இருக்கலாம் மாமியாராக இருக்கலாம் யாராலும் சரி நான் நியாயம் திருப்பேன் தீர்க்கப் போகிறேன் நான் உங்களுக்கு வழக்காட போறேன் கவலைப்படாதீர்கள் எனக்கு அன்பான கத்திரப்படுகிறேன் ஆண்டர் சொல்கிறாரு சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு கத்தேர்மேன் உன் பாரத்தை வைத்துவிடு அவர் உன்னை ஆதரிப்பார் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட மாட்டார் லூயா தள்ளாட ஒட்டார் கத்தேமே உன் வைத்து வைத்துவிடு நீயோ யோசித்து யோசி யோசித்து பாரத்தை சுமந்து கொண்டு இருக்காது அந்த பாலங்கள்லாம் என்னுடைய சமூகத்தில் கொண்டு வா நான் பார்த்து கொள்வேன் என்று சொல்லி நான் சொல்லவில்லை கர்த்தர் சொல்கிறார் கர்த்தர் சொல்கிறார் மேல் பாரத்தை வைப்பீங்களா நிச்சயமாக எல்லா காரியங்களும் அவர் பொறுப்படுத்திக் கொள்வார் கவலைப்பட்டு கலங்காதீர்கள் உங்களுடைய காரிகள்லாம் தேவடைய சமூகத்தில் ஒப்புக்கொடுங்கள் அவர் பார்த்து கொள்வார் அவர் வழக்காடு எழுந்து போகிறார் அவர் நியாயம் தீர்ப்பார் எனக்கு அன்பான கற்று பிள்ளைகளே யார் நம்மை துன்பப்படுத்தினாலும் கத்து நிச்சயமாகவே நியாயம் தீர்ப்பார் சங்கீத நூற்றி முப்பத்தொன்போது எண்பத்தி நான்கு பின்பற்ற என்னை துன்பப்படுத்திருக்கின்ற எப்பொழுது நியாயம் தீர்ப்பீர் நியாயம் செய்வீர் நியாயத்திற்பி செய்வீர் சீக்கிரத்தில் கத்தர் நியாயத்திற்கு செய்ய போகிறார் நியாயமில்லாமல் குற்றம் காண்போர்கள் நியாயத்தி பின்னார் வேட்கும் கொள்வார்கள் நியாயத்தி பின்னான் வேட்கும் கொள்வார்கள் தூயவன் முன்பு சிறு இருதயம் சிறுயிருதயம் மாயமும் மாசும் இல்லையனில் போதும் மாயமும் மாசும் இல்லையனில் போதும் நெஞ்சமே வீணாய் சொந்து போகாதே േു ഏകു തളുണ്ട് വിടാതെ തഞ്ചും യേസു യിരു കയുൾ വിടാതെ சீக்கிரத்திலே கத்துறங்களுக்காக நியாயம் செய்ய போகிறா தலைகை தாத்தி சம்மன் அன்பின் பரலகைப்பி தான் தர்மியான விலைக்கு நன்றியோடு துதிக்கிறோம் சோத்திருக்கிறோமாப்பா ஹாலே லூயாமி சோத்துருங்கத்தாவே தாவே அனுபவரே கத்தாமே தேவாவி அனுபரே துதிக்கிறோம் என்னை துன்பு எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர் என்று வசதி முடி சீக்கிரத்திலே நியாய தீர்ப்பு செய்ய போறீங்க சத்திருக்கு வெட்கத்தை உடுத்து பண்ண போறீங்க ஆண்டவரே எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போற கிருபைக்காட்சி தாவே எந்த பிள்ளைகள் அன்பரே கத்தாவே ஹாலே லூயா கத்தாம போய் பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி சத்துருக்கள் எழுமினாலும் மேற்கொள்ள முடியாது என்று சொன்னால் சேனைகளின் கத்த நம்மோடு இருக்கிறார் யாக்கோபின் தேவன் நமக்கு எந்த அடைக்கலமான சொன்னது போல கத்தாவே ஆன்லே மை சொத்துருங்க தாவே தேவையில்லாமல் பொய்யான குற்றச்சாட்டு கோர்ட்டு கேஸ் அடைந்து கொடுத்து ஒவ்வொரு பிள்ளை வாக்கிலும் நீ ஜெயித்து கொடுக்க பிறகுறவை காய் சொத்துருங்க தாவே நீங்க பொறுப்படுத்திக் கொள்ள ஆசிரியர் பிறகுறவை காய்ச்சி வைக்கிறங்க தாவே ஆன்லே எந்தெந்த பிள்ளைகள் பாடுகள் வேதனையோடு இருக்காங்க இயேசுவை நாம் பார்த்தாலே அற்புதங்கள் நடக்க முடியாதுங்க ஒரு மாற்றத்தை நீ கொடுத்து விடக்கிறவை காய் சொத்து இருக்கிறோம் தேவ கிருபை